இதோ வந்துட்டாங்க. என்னம்மா, மார்க்கெட் கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சு.
என்ன வாங்கணும்?
புதினா.
ஆ?
புதினா, புதினா.
ஓஹோ, ஓகே, வாங்க போகலாமா?
ம், போகலாம்.
மாப்பிள, ஆமாம், லைட் அமர்த்திட்டியா?
ஆ, அமர்த்திட்டேன் மாமா.
ஓஹோ, சார்ஜ் எல்லாம் அமர்த்திட்டியா?
சார்ஜ் அமர்த்திட்டேன்.
ஆஹா. அரிசி தண்ணி ஊற வச்சிட்டியா?
ஆ, ஊற வச்சுட்டேனே.
ஆஹா. வீடு கூட்டினியா? சாப்பிட்டமே, வீடு கூட்டினியா?
ஆ, கூட்டிட்டேன்.
ஆஹா, சரி, வீடை கரெக்டாக பூட்டிட்டியா?
ஒழுங்கா வாயை மூடுறியா இல்லை நாயை விட்டு கடிக்க விடுவா? ஒழுங்கு முறையில் வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், விட்டா நாயை விட்டு கடிக்க வச்சாலும் வைப்பாங்க போலக்கு. Okay friends.
Okay friends.
நம்ம மார்க்கெட்டுக்கு போயிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெயிலில் எப்படி அலைய விட்டு கூட்டு போகிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது?
எங்க வெயில் அடிக்குது? மழையா பெய்யுது.
யோ, என்ன கோமால இருந்தியா என்ன? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? பாருங்க.
இதெல்லாம் ஒரு வெயிலா ஃப்ரெண்ட்ஸ்?
ஒரு வேளை சோத்துக்கு எப்படி அலைய வர்ற பாருங்க. ஒரு வேளை, ஒரே ஒரு வேளை இந்த முட்டூன்னு முட்டூன்னு சாப்பிட்றேன், அதுக்கு எப்படிலாம் அலைய விடுறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பு, ஓவரா வெயில் அடிக்குது, நீ போயிட்டு வந்துடுறியா?
ஆ, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏன்னா நான் வெயிலில் வந்தேன்னா கருத்துருவேன், அதுக்காக தான் சொல்கிறேன்.
ஆமா, அப்படியே இது இந்த கலர் இவரு அஜித் கலரு.
அம்மா, இல்லைம்மா, நான் கருப்பாயிட்டேன்னா எனக்கு வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸு நண்பர்களுக்கெல்லாம் என்னை அடையாளம் தெரியாமல் போயிரும்லம்மா.
வேலையை பாரியா.
Okay okay okay, வேமா போயிட்டு வேமா வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டில் மார்க்கெட் போயிருக்காங்க. இவ்வளோ நேரம் ஆகி இன்னும் ஆளை காணோம். பயங்கரமாக வெயில் அடிக்குது. வருவாங்க, எப்போ வருவாங்கன்னு தெரியல. பாருங்க பாருங்க, பயங்கரமாக வெயில் அடிக்குது. இந்த வெயிலை எப்படி தான் மக்கள் அலைகிறாங்களோ தெரியல. பாவம், அந்த கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப கொடுமை. மார்க்கெட் போயிட்டு எப்போ வருவாங்கன்னு தெரியல. ஓவர் வெயில் அடிக்குது. நான் வந்து நம்ம நண்பர் அண்ணன் கடையில், பிரிட்ஜு வாஷிங் மிஷின் வேலை பார்க்குற கடையில் நான் இருக்கேன், உட்காந்துருக்கேன். ஏன்னா ஓவர் வெயில் அடிக்கிறனால நம்மளால் முடியாது, நீ போயிட்டு வந்துருமா அப்படின்னு அனுப்பிச்சி விட்டேன். இங்கே வந்து வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இதெல்லாம் சர்வீஸ் பண்ணுவாங்க. அந்த கடையில் உட்காந்துருக்கேன். ஓவராக வெயில் அடிக்கிறனால நான் இங்கேயே இருந்துக்கிட்டேன். இதோ வந்துட்டாங்க, வாங்க.
மாமா.
என்ன வாங்கிட்டீங்களா?
ஆ, வாங்கி.
யோ, அவளை பக்கத்தில் வராதே, போயா வெளியா.
ஓகே, வாங்க போலாம்.
என்ன வாங்கிட்டீங்களா? என்ன வாங்கினீங்க?
தயிர் பாக்கெட்டு.
ஆ.
புதினா.
ஆ.
தக்காளி.
ஆ, ஓ, இதை வாங்குறதுக்காயா இவ்வளோ நேரம்?
ஆ, ஆமா.
என்னய்யா, நான் நேரம் ஒரு மார்க்கெட்டே வாங்கிட்டு வந்திருப்பேன்யா.
காசு கொடுங்க, வாங்கிட்டு வரலாம் மார்க்கெட்டே.
காசு தானே இல்லை.
சரி, அப்ப வாங்க.
சீ.
வாங்கம்மா.
கேவலப்படுத்துகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கஷ்டப்பட்டு, அதுவும் பொதுவாக நான் கஷ்டப்பட்டு மார்க்கெட்டுக்கு போய் அலைஞ்சு வீட்டுக்கு தேவையான காய்கறி, புதினா, தயிர், அது இதுன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இவங்க எதனா ஒரு வேலை செய்கிறாங்களா? இப்போ தெரியுதா? மார்க்கெட்டுக்கு போய் நானும் கஷ்டப்பட்டுட்டு வர மாதிரி. வெயிலை பாருங்கள், வெயிலை பாருங்கள் முதல்ல. வெயிலில் நான் இப்போ தெரியுதா நான் ஏன் கண்ணங்கரேன்னு கருப்பாக இருக்கேன்னு தெரியுதா? இதுதான் காரணம். நான் இல்லைன்னா நான் நல்லா வெள்ளையாக தான் இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல இல்ல, போய் போய் போய்.
எங்கள் அம்மா இல்லை ஆதாரத்துக்கு. இல்லைன்னா நான் எவ்வளோ வெள்ளையாக இருந்தேன்னு எங்கள் அம்மா சொல்லியிருப்பாங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், என்னை வெயிலில் சைதாப்பேட்டையில் நடக்க வச்சு நடக்க வச்சு என்னை ஒல்லியாக்கிட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரி கருப்பாக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போய் வீட்டில் போய் நான் தான் பிரிஞ்சு சாதம் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.
Okay, bye.